அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இந்த தொகுப்பை முழுமையாக பார்த்துட்டு இதை பற்றின கருத்தை கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. வாழ்க்கையில் ஒரு சில குணங்கள் நமக்கு இருந்தது அப்படின்னா உண்மையாகவே அந்த வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறோம் அப்படிங்கிறது அர்த்தம். எந்த சூழ்நிலையில் நம்ம எப்படி அதுக்கு ரியாக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம வாழ்க்கை எவ்வளவு சிறப்பாக இருக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக கோபம் வந்துட்டால் நிறைய வார்த்தைகளை பேசுவோம், அது நிறைய பேர்த்துக்கு பாதிப்புகளை உண்டாக்கும். அப்போ எந்த சூழ்நிலையிலெல்லாம் கோபம் வருதோ அப்போ எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு மௌனமாக இருந்துட்டோம் அப்படின்னா அந்த பிரச்சனைகள் தீர்வதை கண்கூடாக பார்க்க முடியும். அதே போல் தோல்வி வருது அப்படின்னா அதோட உடஞ்சி போயிடுவாங்க எல்லாருமே. ஏதாச்சும் ஒரு காரியத்தில் முயற்சி செய்கிறோம் அப்படிங்கும்போது அதில் பின்னடைவு ஏற்பட்டாலே உடஞ்சிடுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் மீண்டும் அந்த இடத்துல என்னால் முடியும் அப்படின்னு திரும்பி நின்று அந்த தோல்விக்கு எதிராக போராடுறவங்க எப்போவுமே வாழ்க்கையில் வென்று கொண்டே இருப்பாங்க. அதே சமயத்தில் வெற்றி பெறுறாங்க அப்படின்னா தலகணம் அதிகமாகும். அந்த தலகணம் இல்லாமல் அந்த இடத்துல ஒரு பணிவு ஏற்படுது, அது சாதாரண விஷயம்ப்பா அப்படின்னு அதை கடந்து போகிறவங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி எப்போவுமே வந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப முக்கியமான விஷயம், மற்றவங்க நம்மளை விலக்கி வைப்பாங்க. நிறைய இடங்கள்ல இது நடக்கும், நம்மளை உதாசீனப்படுத்துவாங்க. இந்த மாதிரி நடக்கும்போது நம்ம ஒதுங்கிக்கணும். அவங்க ஒதுக்குறாங்கன்னு தெரிஞ்சு மீண்டும் மீண்டும் அவங்க கிட்ட நம்ம போனோம்னா அது பெரும் அவமானத்தை தான் எப்பவுமே உண்டாக்கும். அதனால அந்த மாதிரி சமயங்களில் நம்ம கொஞ்சம் விலகி நிற்கிறது தான் சிறப்பானதாக இருக்கும். யாராச்சும் ஒருத்தர் நம்மளை புகழ்ந்து பேசுகிறாங்க அப்படிங்கும்போது அந்த இடத்துல கொஞ்ச நாச்சும் காலை பாதத்தை வந்து நிலத்துல வச்சுக்கிட்டு இருக்கணும், பறந்துடக்கூடாது. அது ரொம்ப பிரச்சனை. ஏன்னா அந்த புகழ்ச்சிக்கு அடிமையான எல்லாருமே ஒரு காலகட்டங்களில் வாழ்க்கையில் தோல்வியை சந்திச்சிருப்பாங்க. அதனால் யாராச்சும் புகழ்ந்து பேசுகிறாங்க, பெருமைப்படுத்துகிறாங்கன்னா ரொம்ப அப்படியே ரெக்க கட்டி பறக்காமல் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது சிறப்பாக இருக்கும். நிறைய பேர் வார்த்தைகளால் நம்ம புண்படுத்துவாங்க இல்லையா, அதையெல்லாம் கண்டும் காணாமல் போயிடணும். இல்லை அதை ரொம்ப மனசுக்குள்ளே எடுத்துக்கிட்டோன்னா அது மன அழுத்தத்தை உண்டாக்கும். அதை அடுத்து நம்ம செயல்பட விடாமல் செஞ்சிடும். அது ரொம்ப கஷ்டம். அவமானம் வாழ்க்கையில் மனுஷன் பார்த்த பெரிய சன்மானம்னா அது அவமானம். ஏன்னா அந்த அவமானத்தை வைராக்கியமாக எடுத்துக்கிறவங்க மட்டும்தான் அடுத்த கட்டத்துக்கு போவாங்க. அந்த அவமானத்தினால அழுகிறாங்க, ரொம்ப துடிச்சு போகிறாங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக அது வாழ்க்கையில் பின்னடைவை மட்டும்தான் ஏற்படுத்தும். அவமானங்கள் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையை அடுத்த நிலைக்கு கொண்டு போவதற்கான ஒரு அனுபவமாக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோன்னா அதை எளிதில் நம்மளால் கையாள முடியும். இப்போ நம்ம சொன்ன சில விஷயங்களை மனசில் நிறுத்தி பாருங்களேன். இதில் நம்ம எந்த இடத்துல எல்லாம் சிரத்தையாக இருந்திருக்கோம், எந்த இடத்துல எல்லாம் இல்லை அப்படிங்கிறத பாருங்கள். எங்கே நம்மளை நம்ம மேம்படுத்திக்கணும் அப்படிங்கிறதையும் யோசிச்சு பாருங்கள். அப்படி இருக்கிறோம் அப்படிங்கும் போது வாழ்க்கையில் ஒரு உன்னதமான நிலைக்கு நம்மால் போக முடியும். இது குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.